Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம கருட பஞ்சமி நாள், நேரம், சிறப்புகள் இதையெல்லாம் பார்க்கலாம். மனதில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் கருட பஞ்சமி பூஜை வீட்டில் இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். கருட பஞ்சமி அன்று நீங்கள் கௌரி அம்மனை வழிபட வேண்டும், கருட பகவானையும் வழிபட வேண்டும். இந்த மாதிரி வழிபடுவதனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் நீங்கும். அந்த ஓயாமல் ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா வாகன விபத்துக்கள் நடக்கும். திடீர்னு ஒரு பயம், தயக்கம், பதற்றம் இதெல்லாம் ஏற்பட்டு ஒரு நடுக்கத்திலேயே சிலர் இருப்பார்கள். அவர்களெல்லாம் கண்டிப்பாக இந்த கருட பஞ்சமி என்று கௌரி மாதாவை வழிபடும் பொழுது அந்த பயம், தயக்கம் அனைத்தும் நீங்கி மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும். நமக்கு எந்த விதமான ஒரு விபத்துக்களும் நடக்காமல் உங்களுக்கு தடுப்பதற்கு இந்த கருட பஞ்சமியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வீட்டிலேயே எப்படி இந்த பூஜை செய்வது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் இந்த கருட பஞ்சமி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. பஞ்சமி அப்படின்னாலே நம்ம வாராகி பூஜை, வாராகி வழிபாடு செய்வோம். இந்த பஞ்சமி பார்த்திங்கன்னா கருட பஞ்சமியாக வருகின்றது, நாக பஞ்சமியாக வருகின்றது. அதனால் கருடரையும் நாகரையும் நீங்கள் சேர்ந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு அந்த தேவையில்லாத அந்த சங்கடங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த கருட பஞ்சமி அன்று நம்ம பெருமாளை நீங்கள் வணங்குவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய அந்த தடைகள், தடங்கல்கள் அனைத்தும் சுக்குநூறாகும். அதனால் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யலாம். கருட பகவான், இப்போ நம்ம வீட்டில் கருட பகவானோட படம் ஏதாவது இருந்தால் அதை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லாதவர்கள் நீங்கள் கௌரி அம்மனை வழிபட்டாலே போதும். நம்ம வீட்டில் கௌரி அம்மன் அப்படின்னா நீங்கள் யாரை வழிபடணும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள், எந்த ஒரு அம்மன் படத்திற்கும் நீங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். இந்த வழிபடக்கூடிய நேரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். கருட பஞ்சமிக்கு நம்ம இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வழிபடும் பொழுது உங்களுக்கு அந்த சக்தி அதிகமாக கிடைக்கும், அந்த பலனும் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 to 10:20க்கு ஒரு நேரம் இருக்குது. இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 12 மதியம் 12:05லேருந்து 1:05 வரைக்கும் ஒரு நேரம் இருக்குது. இது நீங்கள் வாராகி பூஜை செய்யக்கூடிய நேரம் கிடையாது, அது தனி நேரம். அதை நம்ம அடுத்ததாக ஒரு வீடியோவில் போடுறோம். அதனால் அந்த வளர்ப்பிறை பஞ்சமி வழிபாடு இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். இது கருட பஞ்சமிக்கு நீங்கள் அந்த அம்மனை வழிபடுவதற்கும் கருட பகவானை வழிபடுவதற்குமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்திற்கோ அல்லது பெருமாள் படத்திற்கோ மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு பூஜையை நம்ம எப்படி செய்வோம், ஒரு வெற்றிலை, பாக்கு, பூ, பழங்கள் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து சின்னதாக அம்மனுக்கு ஒரு பூஜையை வந்து செய்யலாம். இந்த பூஜையை வந்து செய்யும் பொழுது அந்த கருடன் அந்த மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லுங்கள், கௌரி அம்மனுடைய மந்திரங்களை சொல்லுங்கள். இதெல்லாம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், அதை பார்த்து நீங்கள் வந்து சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லிட்டு இந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் முடிச்சு போட்டு அந்த ஒரு கயிறு வச்சு அதை வந்து கைகளில் வந்து கட்டிக்கொள்வார்கள், ரக்ஷையாக கட்டிக்கொள்வார்கள். இதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆபத்துக்கள் அனைத்தும் வந்து தவிடு பொடியாகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த மாதிரி நீங்கள் பூஜையை வந்து வீட்டில் வந்து செய்யலாம், அல்லது கோவிலுக்கு சென்று பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம், அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது துளசி வாங்கி பெருமாளுக்கு சாற்றி வழிபடுங்கள். அதே போல் அங்கு கருடாழ்வார் வந்து இருப்பார், அவருக்கும் துளசி மாலை வாங்கி சாற்றுவது மிக மிக விசேஷம். அதே போல் நீங்கள் வீட்டிலையுமே பூஜை செய்யும் பொழுது அந்த துளசி மாலையை பெருமாளுக்கு சாற்றி வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இவ்வளவுதான். இந்த எளிமையாக நீங்கள் இந்த கருட பஞ்சமிக்கு நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க, அல்லது கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆபத்துகளும் துர்சக்திகளும் நீங்கி தடை தடங்கல்களும் நீங்கும். மனதில் தைரியம் தன்னம்பிக்கை பெருகும், வாழ்வில் முன்னேற்றத்தை காணலாம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.